விசுவாசம் குறித்து நம்பிக்கை துரோகி எடப்பாடி பழனிசாமி பேசலாமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐயா OPS அவர்கள் தன்னை ஆரம்ப காலத்தில் இணைத்துக் கொண்டது முதல் இன்று வரை இயக்கத்தின் மீது எள்ளளவு குறையாத விசுவாசத்தை கொண்டுள்ளார். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்கிறேன், நன்கு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே. தன்னுடைய நிழல் போல் உடனிருந்த மூத்த நிர்வாகி கடந்த உள்ளாட்சி தேர்தலில் கழகம் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளருக்கு எதிராக தேர்தல் வேலை பார்த்தது மட்டுமின்றி திமுக வேட்பாளரின் வெற்றிக்கு வழிவகுத்து கொடுத்தார் என்ற உண்மையை தெரிந்த அடுத்த நொடியே கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பதவி முதல் கொண்டு அனைத்து பொறுப்புகளிலுமிருந்து நீக்கம் செய்தவர்தான் ஐயா OPS அவர்கள். ஐயா அவர்கள் நினைத்திருந்தால் தன்னுடன் இருந்தவராச்சே யாருக்கும் தெரியாமல் பார்த்து கொள்ளலாம் என்று இந்த நிகழ்வை மறைத்திருக்கலாம். ஆனால் ஐயா OPS அவர்கள் இயக்கத்தின் நலன்தான் முக்கியம் என்று அந்த நபரை நீக்கினார். இதுதான் விசுவாசம், இயக்கத்தின் மீதான விசுவாசம். ஆனால் அதே நபர் கழகம் பிளவுபட்ட நேரத்தில் தங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்ற ஒற்றை காரணத்திற்காக துளி கூட விசுவாசம் இல்லாத நீங்கள் அந்த நபரை மீண்டும் கழகத்தில் இணைத்துக் கொண்டீர்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அந்த நபர் யார் என்று நினைவுபடுத்தவா? அவர்தான் முருக்கோட்டை ராமர். ஆம், அவருக்கு தானே நீங்கள் தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் பதவியை கொடுத்துள்ளீர்கள். இப்போது சொல்லுங்கள் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கலியுக பரதன் என்று போற்றப்பட்ட மாண்புமிகு ஐயா OPS அவர்கள் இயக்கத்தின் மீது விசுவாசம் இல்லாதவரா? தங்களின் சுயநலத்திற்காக தன்மானத்தை இழந்த கும்பலை குத்தகைக்கு எடுத்து எத்தனை காலம்தான் உருட்டி கொண்டு வரீங்க என்பதை பார்க்கலாம்.